5 நிமிஷம் கூட தேவையில்ல, அதுக்குள்ளே சீக்கிரமாக ஈஸி மெத்தடில் குயிக்காக இந்த மாதிரி மிக்சியை சூப்பராக பளபளன்னு எப்படி ஆக்கிறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப நம்ம கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. ஒரே ஒரு பொருள் போதும். அதில் வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜாமா துலக்கிற பஞ்சு ஒன்று எடுத்துக்கோங்க. அது ஒரு பொருள் போதும், வேறு எதுவும் வேண்டாம். அதில் ஆஸ் யூஷுவல் நீங்கள் வீட்டில் ஜாமா விளக்குறதுக்கு என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதையே எடுத்துக்கலாம். அது லிக்விடாக இருக்கலாம், சோப்பாக இருக்கலாம், எது வேணால் எடுத்துக்கோங்க. அதை தொட்டு ஜஸ்ட் நீங்கள் இந்த மாதிரி மைல்டாக ப்ரஷ் பண்ணாலே போதும். மற்றபடி வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை. அந்த ப்ரெஷ்ஷை எல்லா இடத்துலையும் சுற்றி நல்லா ப்ரஷ் பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரஷ் பண்ணிவிட்டு அந்த ப்ரெஷ்ஷில் இந்தமாரி கார்னர் பார்ட்டிஷன் இருக்கும், இல்லைன்னா எந்த கார்னர் பார்ட்டிஷன் வேணால் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த பிளேஸில் நல்லா ப்ரஷ் பண்ணி விட்டுக்கோங்க. கார்னர் பார்ட்டிஷன் எல்லாத்தையுமே சுற்றி சுற்றி நல்லா ப்ரஷ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் மந்த்லி ஒன்ஸ் தான் இந்தமாரி டீப் க்ளீன் பண்ணுவேன். மற்ற நாட்களில் சும்மா எப்போ யூஸ் பண்ணுறோமோ அப்போ சும்மா தொடச்சி எடுத்துப்பேன். அந்த ஸ்க்ரப்பை வச்சு இந்தமாரி ஒயரையும் நம்ம ப்ரஷ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி உள்ளே போய்டுன்னு ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நம்ம இன்னும் தண்ணி ஊற்றிலாம் வாஷ் பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட் ஒரு காட்டன் துணியோ இல்லை டிஷ்யூவோ வச்சு தான் ஒயிட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் பிரச்சனை இல்லை, தண்ணி உள்ளே போய்டுன்னு பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி இந்த எட்ஜஸ்லேயுமே இந்த ப்ரெஷ்ஷை அப்படியே ஸ்ட்ரைட்டாக வச்சு உள்ளே விட்டு எடுத்திங்கன்னா அதில் இருக்கிற எல்லா டர்ட்டுமே போயிடும். அதே போல் இந்த சைட் பார்ட்டிஷன்லேயும் லைட்டாக உங்ககிட்ட டூத்பிக் இருந்துச்சுன்னா அதை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். நான் இந்தமாரி கத்தி வச்சு க்ளீன் பண்ணிக்கிறேன். ரொம்ப உள்ளே தள்ளிட வேண்டாம், லைட்டாக மட்டும் லைட்டாக ஸ்க்ரப் பண்ண மாதிரி பண்ணாலே வெளியே வந்துடும் சுத்தமாக. பண்ணிவிட்டு அதே மாதிரி ஸ்க்ரப்பரை வச்சு லைட்டாக இந்தமாரி தேய்ச்சினாலே உள்ளே இருக்கிற டோட்டல் டஸ்ட்டும் வெளியே வந்துடும். இந்தமாரி எல்லா இடத்துலையுமே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ ப்ரஷ் பண்ணுற வேலைலாம் முடிஞ்சிருச்சு. இந்தமாரி காட்டன் டிஷ்யூ எடுத்து நல்லா தொடச்சிக்கோங்க. டிஷ்யூ தான் யூஸ் பண்ணணும் இல்லை, நீங்கள் காட்டன் துணி வச்சிருந்தாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு பிழிஞ்சிட்டு அந்தமாதிரி தொடச்சி ஒரு 2-3 தடவை தொடச்சி தொடச்சி எடுத்திங்கன்னா ஃபுல்லாக டோட்டலாக க்ளீன் ஆகிடும். அண்ட் இந்தமாரி டிஷ்யூ வச்சு எல்லா இடத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான், ரொம்ப கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. 5 நிமிஷம் கூட ஆகாது. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் அதே டிஷ்யூவை நல்லா இந்தமாரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உள்ளே இந்த மாதிரி 2-3 தடவை இழுத்து இழுத்து விட்டிங்கன்னா அது உள்ளே இருக்கிறது பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். அது கஷ்டமே பட தேவையில்லை. நெக்ஸ்ட் அதேமாதிரி இந்த ஒயரையும் இந்த டிஷ்யூ வச்சே தொடச்சி எடுத்துக்கலாம். தொடச்சி எடுத்துகிட்டு இந்தமாரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அந்த சக்கரம் சுற்றுற இடம் இருக்குல்ல, அதில் இருக்கிற எட்ஜஸ்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். உள்ளே இருக்க டர்ட்லாம் மொத்தமாகவே வெளியே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா அதை சுற்றின சர்க்குலர் மோஷனில் க்ளீன் பண்ணும்போது அது உள்ளே இருக்கிற டர்ட்லாம் வெளியே வந்துருச்சு. அதே டிஷ்யூவில் இந்தமாதிரி எடுத்துக்கலாம். ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தா கூட இதே மெத்தடில் க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆகிடும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லாஸ்ட்டாக இந்தமாரி டிஷ்யூ இல்லைனா காட்டன் துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்துட்டு நான் இப்போ இருக்கிறதுக்கும் ஸ்டார்டிங்கில் இருக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் என்னென்னு லாஸ்ட்டில் ஃபோட்டோ ஆட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.